ஹாய் வியூவர்ஸ், பாருங்கள் ஆடு மேய்க்க போகிறோம். சாக்லேட் வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா ரெண்டு மூணு மணி நேரம் ஆகி போயிடும், போர் அடிக்கும். என்ன பண்ணுறது
வெயில் குழந்தைங்க
பாருங்கள். புளி மிட்டாய் அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்கக்கா. அப்புறம் இருங்க,
வாங்குற மாரி. ம்.
ஆ பாருங்க, இது புளி மிட்டாய். ஒரு மிட்டாய் ஐம்பது பைசா தான். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். அக்கா புளி ஜாமு ரெண்டு, அப்புறம் தான் இதில் ரெண்டு. இது என்ன இது? இழந்த ஜாமு, இழந்த ஜாமில் ரெண்டு.
அது இழந்த ஜாம்.
நாங்கள் காசு எட்டு ரூபா எடுத்துகிட்டு வந்து ஒம்பது ரூபா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பொருள் வாங்குறேன்னு பாருங்கள்.
ம்.
இங்கே பாருங்கள், புளிச்சாமு, இது வந்து இழந்த ஜாமு,
இழந்த ஜாம்.
சாக்லேட்டு பத்து பத்து சாக்லேட்டு ரெண்டு நாளைக்கு வரும். ஓகே, யார் யாரெல்லாம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்குறீங்க கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்க, தான் பழைய மிட்டாய் இதெல்லாம். வேறு என்னங்கக்கா இருக்குது பழைய அந்த காலத்து மிட்டாயெல்லாம்?
எல்லாமே அந்த காலத்து மிட்டாய் தான் இதெல்லாம்.
இது பாருங்க, இது வந்து பிரியாணி பாக்கெட்டு, குர்குரே, இது ஒரு குர்குரே, இது சிப்ஸு.
குக்கரு.
இது பாருங்க, வரி குதிரையா இல்லை, இது என்ன ஒட்டகம், வ ஒட்டகங்க்கா.
ம். இல்லை, வரி குதிரை.
அப்புறம் இது வந்து ஒரு ரூபா குடலு, குச்சி மிட்டாயி, இதெல்லாம் இருக்குது.
வீல்.
இதே பாருங்க, காரம் சரியான காரம்.
ம்.
ஒன்று சாப்பிட்டிங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி குடிக்கலாம். ஏன்னா இதுதான் குட்டீஸுங்க நிறையா வாங்குறாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா காரசாரமாக இருக்குது. ஒரே ஒரு நாள் ஒன்று வாங்கி சாப்பிட்டோங்க, பயங்கர காரம். ஓகே பாய். இந்தாங்க உங்களுக்கு.
ம், வேண்டாம்.
பாருங்க, என் டூ வீலரு வெயிலே நிற்கிது. மரத்தடியில் மாடு கட்டுறதுனால இடமே இல்லை. அதனால் இன்றைக்கி பந்தல் போட வந்திருக்காங்க. பந்தல் போட்டால் டூ வீலர் நிறுத்திக்கலான்ட்டு. அங்கே பாருங்கதா பந்தல் போட்டுட்ருக்காரு அந்த அண்ணா.
சொல்லும்போது படுத்துக்கிறோம்.
உங்கள் பேர் என்னண்ணா? தங்கராசு. தங்கராசுன்னா பந்தல் போட வந்திருக்கிறாரு. பேர் என்ன?
என் பேர் தான் பொறுக்கிங்கிறது என்ன ஓரி முருகேசன் தான்.
ஓ அண்ணா, உங்கள் பேர் என்ன?
முருகேசன்.
முருகேசன். என்ன வேலை பண்ணுறீங்க?
அட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அட்டையா பந்தலா?
பந்தல்
பந்தல். என்ன பந்தல்?
படுத்தா பந்தல்.
படுத்தா பந்தல் போடுறீங்களா? என்ன டூ வீலர் நிறுத்துறதுக்கா?
ஆ தோல் நிறுத்துறதுக்கு.
ச சரி, உங்களுக்கு இன்னொரு பேர் எல்லாரும் சொல்கிறாங்களே ஓரி ஓரின்னு, அது எதுக்குங்கண்ணா ஓரினா?
ம் ஓரின்னு தான் சொல்லுவாங்க. ஓரின்னா சிங்கம் தனியாக தான் இருக்கும்.
ஆ,
அது மாதிரி என்ன நான் தனியாக தான் இருப்பேன்.
எப்பவுமே நீங்கள் தனியாக இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர்த்தோட வேலைக்கு வந்துருக்கிறீங்க.
அது வேலை வந்து இது தொண்டு வேலை செய்கிற வேலை.
தொண்டு தொண்டு வேலை சம்பளம் வாங்குறீங்களா?
சம்பளம் வாங்கி தான் ஆகணும்.
ஆ, அப்புறம் சரக்கு சரக்கு அடிப்பீங்களா?
வாங்காமல் எப்படி ஜீவன் நடத்த முடியும்? ஆ சரக்கு அடிப்பேன்.
அடிப்பீங்களா? எவ்வளோ கோட்ரா, விஸ்கியா, ரம்மாரா?
ரம்மு நமக்கு ரம்மு தான் உண்டு.
ரம்மு தினம் உண்டா?
ரம்மு தான் பழக்கம்.
ஆ, ரம்மு தான் பழக்கம். தினம் உண்டா?
ம்
அப்போ எப்படி நான் எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க? எவ்வளோ அப்புறம் சரக்கு
இதே கொடுக்குறத வாங்கிட்டு போய் அந்த குவாட்டர் வாங்கி சாப்பிட்டு படுத்துக்க வேண்டியது.
கொடுக்கறது வாங்கணுங்களா? அப்போ ஐம்பது ரூபா கொடுத்தாலும் சரி, நூறுரூவா கொடுத்தாலுமா?
ஆமாம், நூறு குவாட்டருக்கு காசு கொடுத்தா கூட போதும்.
குவாட்ரு காசு கொடுத்தா கூட போதும்.
ஆமாம், குவாட்டர் குவாட்டர் இல்லாமல் தூங்க முடியாது.
மொத்தத்தில் குவாட்ரு வேணும். குவாட்ரு இல்லை. சரிங்க, அன்னைக்கு ஒரு நாள் பாட்டு பாடிங்களா? அதே ஒரு பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டுன்னு சொல்லுங்க.
அதே ஒரு பாட்டு பாடினீங்களே. ம், சொல்லுண்ணா.
நான் கோட்டர் வாங்க போனேன், சைடிஸ் வாங்கவில்லை. சைடிஸா காசு
ம்
பக்கத்து வீட்டு போனேன்.
ம் ஏண்ணா சைடிஷ்லாம்
நான் வேலை செய்கிற போகணும் போகணும்.
சொல்லுண்ணா, ஒரே ஒரு வீடியோ சொல்லுண்ணா.
ஆணி என்ன புடி டக்கு சுத்தி
சொல்லுங்க
ஏன் கொடு வரது கொடு வரது மேடம்.
அண்ணா.
அம்மா போமா, நான் வேலை வேலை செய்யணும்.
இவர் வந்து சைடிஷ் வாங்குறது காசு இல்லைன்னு பக்கத்தில் இருக்கிற ஊறுகாய் எடுத்துகிட்டு ஓடிட்டாராம்மா. அதை வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி எல்லாரும் சொல்லி சிரிச்சுன்னு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இவர் தான் பேர் முருகேசு. ஊருக்குள்ளெல்லாம் வந்து ஓரி முருகேசுன்னு தான் சொல்லலாம்.
ஓரி முருகேசன் சொன்னதான் பட்ட பேர்.
பார்த்துங்க, அவர் பேரே ஓரி முருகேசுங்கிறாங்க. ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.